வணக்கம் உறவுகளே, நான் பிரசன்னா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு குறைஞ்ச முதலீட்டில் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். என்னென்னு சொன்னால், அந்த இன்குபேட்டர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, முட்டடை வைக்கிற மிஷின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன். நாங்கள் இப்போ ஆட்டோமேட்டிக்காகவும் இருக்குது, மெனுவலாகவும் இருக்குது. ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாயிலிருந்து இந்த மிஷின் இருக்குது. கஸ்டமர் ஆளுக்கு மிஷின் ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறேன். அதை உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ காட்டுறேன். இந்த மீ முட்டை அடை வைக்கிற மிஷின் வந்து நீங்கள் எப்படி முட்டை அடை வைக்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நீங்கள் மிஷின் என்னட்ட எடுக்கும்போது உங்களுக்கு ஏ டு செட் வைக்கிறதுலேருந்து என்ன மாதிரி முட்டை முட்டையை வந்து ரொட்டேட் பண்ணுறது எல்லாமே வந்து ஏ டு செட் உங்களுக்கு சொல்லி தருவேன். இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து நான் மிஷின் ஒன்று செஞ்சுருக்கேன். அந்த மிஷினை உங்களுக்கு காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்கள். தேவையானகள் எங்களுக்கு இந்த மிஷின் தேவை என்று சொன்னால் வீடியோவிலே நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள்.
இதான் இன்குபேட்டர் மிஷின். இது வந்து ஏசி கண்ட்ரோலர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதாவது W three zero zero one அந்த கண்ட்ரோலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பவர் பேக் யூஸ் பண்ணியிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு வாட்ஸ் பல்ப் யூஸ் பண்ணியிருக்கோம். டிசி ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இதுதான் மிஷின் ஃபுல் ஃபுல் சிஸ்டம். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை உங்களோட தந்து கொண்டே இருப்பேன். எங்களோட சேனலுக்காரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.